வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நேற்றுக்கு மேட்சை பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் jos buttler கொடுத்த அந்த வைப்பில் நிறைய பேர் வெளியே வராமல் இருந்திருப்பீங்க. அந்த வைப்பை விட்டு அப்பேற்பட்ட மேட்ச். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஐபிஎல் பிளே ஆஃப் இதுக்கு எந்தெந்த டீம் முன்னேற போகுதுன்ற எதிர்பார்ப்பு தான் நம்ம எல்லாரையும் போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. ஐபிஎல் வெறியர்களுக்கு சொல்கிறேன். இதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருக்காங்களே, அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சிட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா டாமினண்ட்டாக இருக்காங்க, பாயிண்ட்ஸ் டேபிள் இன்னும் டாப்பில் இருக்காங்க. நேற்றுக்கு நடந்த மேட்சுங்க என்ன அடி, கேகேஆருக்கு எதிராக ராஜஸ்தான் ராயல்ஸ் மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த மேட்சை பார்க்குறப்ப இன்னொரு மேட்ச் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நடந்து முடிஞ்ச fifty over world cup tournament இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பெசிஃபிக் மேட்ச்சில் மேக்ஸ்வெல் மட்டும் தனியாக நின்று டீமை ஜெயிக்க வைப்பார். காலு முடியாமல் உடம்பு முடியாமல் அடிச்சு துவைச்சி ஒரு வழியாக டீமை ஜெயிக்க வச்சிருப்பாரு. அந்த மேட்ச் தான் இந்த மேட்ச் பார்க்குறப்ப ஞாபகம் வந்துச்சு. ஆனால் இங்கே மேக்ஸ்வெல் மாதிரி விளையாடினது நம்ம பட்லர், jos buttler செஞ்சுரிங்க செம்ம பொல பொழந்தாரு. அதுவும் தனியாக ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்கெட்டை பொட்டு பொட்டுன்னு விழுந்துருச்சு. லிட்ரலாக ஒரு எழுபது எண்பது ரன் வித்தியாசத்தில் கல்கத்தா அணி ஜெயிச்சிருன்ற அளவுக்கு தான் ராஜஸ்தானோட பேட்டிங் இருந்துச்சு. அப்படி விழுந்துட்டாங்க எல்லாருமே. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த ஒரு மனுஷன் மட்டும் தனியாக நின்று ஆடிட்டு இருந்தாருங்க. கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போய் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு மேஜிக்கல் மேட்சாக தான் இந்த மேட்சை பார்க்குறேன். அது மேட்ச் நடந்தது எங்கே தெரியுமா? ஈடன் கார்டன்ஸில். கல்கத்தாவோட ஹோம் கிரவுண்டுக்கே போயிட்டு சிறப்பான தரமான சம்பவத்தை ஆர்ஆர் பண்ணியிருக்கு. டாஸ் வின் பண்ணது நம்ம ஆர்ஆர் தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ முதல்ல பேட் பண்ண kkr ஆறு விக்கெட்ஸ் இழந்து இருநூற்று இருபத்தி மூன்று ரன்ஸை குவிச்சாங்க. ஸோ இருநூற்று இருபத்தி நான்கு ரன்ஸை அடிச்சா வெற்றின்னு சொல்லி அந்த ஒரு இம்பாசிபிள் டாஸ்க்கை நோக்கி தான் ஆர்ஆர் களமிறங்குச்சு. ஆனால் அந்த இம்பாசிபிளை பாசிபிள் டாஸ்க்காக மாற்றி விட்டாங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்ச ரன் சேஸ் மேட்ச்னா இதுதான். ஜெயிச்ச மேட்ச், ஓகேவா? ரன் சேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. இருநூற்று இருபத்தி நான்கு ரன்ஸ் அடிச்சிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ், எட்டு விக்கெட்ஸ் இழந்து இருபது ஓவர்கள்ல. எப்படி ப்ரோ சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோ இந்த மனுஷன் தான் jos buttler. நேற்றுக்கு மேட்ச்சில் இவரால் முடியல. ஏன்னா எவ்வளோ நேரம் இந்த மனுஷனும் களத்தில் நின்று விளையாடி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு பக்கம் தன்னோட டீம் பிளேயர்லாம் பட்டு பண்ணி விக்கெட்ஸை பறி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தனியாக ஆடிக்கிட்டு இருக்காரு. ஒரு கடத்தில் உடம்பு முடியாமல் இருக்கிறது தெரிஞ்சது, ஒரு மாதிரி அசௌகரியமாக ஃபீல் பண்ணாரு, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஆனால் தன்னோட விக்கெட்டை கடைசி வரைக்கும் பறி கொடுக்கவே இல்லைங்க. இந்த மனுஷன் தனியாக நின்று சிங்கிள் ஹேண்டடாக இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அதுவும் மேட்சை ஜெயிச்சதும் பட்லரை வந்து சூழ்ந்தாங்க பாருங்க ராஜஸ்தான் ராயல்ஸோட பிளேயர்ஸ்லாம். தெய்வமே நீ இல்லைன்னா மேட்சே போயிருக்கோன்ற மாதிரி தான் எல்லாரும் அவரை சூழ்ந்துக்கிட்டு அவர்கிட்ட அப்படியே விஷ் வாங்குற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ற மாதிரி தான் எல்லாருமே சூழ்ந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்சோட ஆட்ட நாயகன் வேற யாரா இருக்க முடியும்? தனி ஒருவன் நம்ம jos buttler தான்.
பட்லர் ஒட்டுமொத்தமாக ஃபேஸ் பண்ணது அறுபது பந்துகள் இந்த மேட்ச்சில். அவர் அடித்த ரன் பார்த்தீங்களா, நூற்றி ஏழு not out. கடைசி வரைக்கும் நின்று முடிச்சு கொடுத்துருக்காரு. ஐபிஎல்ல பட்லர் பதிவு பண்ணியிருக்க ஏழாவது சதம் இது. நினச்சி பார்க்க முடியுதா? இது ஓடிஐ மேட்ச் கிடையாதுங்க, ஐம்பது ஓவர் வச்சு விளையாடுறதுக்கு. ஐபிஎல் இருபதே ஓவர் தான். அதில் ஏழாவது சதம் ஐபிஎல் கரியரில். இந்த டோர்னமெண்ட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா jos buttler அடிக்கிற ரெண்டாவது சதம் இது. இதுக்கு முன்னாடி ஒரு செஞ்சுரி பதிவு பண்ணியிருந்தா அப்படி. சேசிங்கில் மூணு சதம் அடித்த ஒரே ஒரு ஐபிஎல் பிளேயர் யாருன்னு கேட்டிங்கன்னா விராட் கோலியோ ரோஹித் சர்மாவோ மகேந்திர சிங் தோனியோ கிடையாது, jos buttler மட்டும்தான். இதுதான் எப்பிக். எனக்கு தெரிஞ்சு கோல்டஸ்ட் செலிப்ரேஷன் ஆஃப் ஐபிஎல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஃபோட்டோ ஷோ பண்ணுங்க. இது சும்மா கிரியேட் பண்ண ஃபோட்டோ கிடையாதுங்க, நடந்தது மேட்ச்சில். நேற்றுக்கு அந்த குரூஷியலான டைமில் கடைசி ரன்னையும் அடித்து நம்ம jos buttler டீமை ஜெயிக்க வச்சிருவாரா? ஜெயிக்க வச்ச உடனே அவர் செலிப்ரேட் இப்படி தான் பண்ணியிருந்தார். ஹெல்மெட்டை கழட்டிட்டு பேட்டையும் ஹெல்மெட்டையும் காலத்திலே தூக்கி எரிஞ்சாருங்க, முச்சு குத்துற மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ராஜஸ்தான் பிளேயர்ஸ்லாம் இவர்கிட்ட ஓடி வந்தாங்களே. இந்த அளவுக்கு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக தான் இதாக அமைஞ்சு இருந்துச்சு. யார் தெரிகிறதா? போன எடிஷனோட ஹெல்மெட் நாயகன் நம்ம ஆவேஷ் கான். இந்த மேட்ச்ல அவர் எதுவுமே பண்ணல. பேட்டிங் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து நின்னார் நான் ஸ்ட்ரைக் ரன்ல, அவ்வளோதான். ஆனால் இவர் நின்னதுனாலே என்னவோ மேட்ச் பயங்கரமாக ஜெயிச்சிருக்குன்னா இப்போ ஃபுல்லாக இன்டர்நெட் முழுக்க வளம் வந்துகிட்டு இருக்க செய்தி. அதுவும் இப்போ ஆவேஷ் கான் சம்மந்தமான வீடியோ வெளியாக இருக்கு. ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்ல இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே எழுந்து நின்று கை தட்டுறது ஆவேஷ் கான் வர்றப்ப. ஆவேஷ் கான் அப்படியே ராஜா மாதிரி, அவர் தான் மேட்சை ஜெயிச்சு கொடுத்த மாதிரி அங்கேருந்து ஆவாசா நடந்து வர்றது. காமெடி தான் பண்ணியிருக்காங்க தெரியுது, சீரியஸாலாம் இல்லை அது. இவர் தான் அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்த மாதிரி இப்போ ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் தலைவர் இந்த மேட்ச்சில் ஒன்றுமே செய்யல பேட்டிங் சைடு. பாருங்க இந்த வின்னிங் மூமெண்ட்டு, ஒரு மாதிரி நில்லுப்பா நான் அடிக்கிறேன் சொல்லுமோ ஓடி வா அப்படின்ற மாதிரி தான் பட்லர் இவரை வழி நடத்தினாரு, ஜெயிச்சும் கொடுத்துருக்காரு. மேட்ச் முடிஞ்ச கையோடு நம்ம ஷாருக் கான் இருக்கார்ல, kkr அணியோட உரிமையாளர், அவரே களத்துக்கு வந்து ஜாஸ் பட்லரை கட்டி பிடிச்சு பாராட்டினாருங்க. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்றது விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும்தான் இல்லை, எங்களுக்கும் இருக்குன்ற மாதிரி தான், நடிகர்களுக்கும் இருக்குன்ற மாதிரி தான் அவர் இறங்கி வந்து பாராட்டி இருந்தார். அடிச்சு துவைச்சதே அவரோட டீமு தான், ஆனால் பாராட்டியிருக்காரு. மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு பட்லர் கிட்ட கேட்குறாங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த நேரத்தில் எப்படி என்ன விஷயம்லாம் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போ பட்லர் என்ன தெரியுமா சொன்னார், தோனியும் கோலியும் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை ஃபினிஷ் பண்ணுவாங்க, போட்டியை அவ்வளோ அழகாக அவங்க கொண்டு போய் ஃபினிஷ் பண்ணுவாங்க, இதை நான் பல வாட்டி பார்த்துருக்கேன், அதே தான் நான் இங்கே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், jos buttler எம்எஸ் தோனியோட வெறித்தனமான ரசிகர். அந்த விஷயத்தை இங்கேயும் பதிவு பண்ணுறாரு. ஒரு பக்கம் ஜாஸ் பட்லரோட சதத்தால் ஆர்ஆர் ஜெயிச்சிடுச்சு, இன்னொரு பக்கம் பட்லருக்கு முன்னாடி ஒருத்தர் சதம் அடிச்சார் இதே மேட்ச்சில், நம்ம சுனில் நரேன். வீணாயிடுச்சுங்க அந்த சதம், தோத்துட்டாங்களே. நரேன் ஒட்டு மொத்தமாக ஐம்பத்தி ஆறு பந்துகளை ஃபேஸ் பண்ணி நூற்றி ஒன்பது ரன்னு. ராஜஸ்தான் ராயல்ஸ் பவுலர்ஸ் கண்கள்லாம் விரல விட்டு ஆட்டார். என்ன அடி அடிச்சார் இந்த மனுஷன்.
பார்க்கறதுக்கும் பர்ஃபார்மன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. அதுவும் இவர் செஞ்சுரி போட்ட அந்த தருணம் இருக்குல்ல, அது யாருக்கு மெமரபுளாக இருக்குமோ இல்லையோ, நரேனுக்கு கண்டிப்பாக லைஃப் லாங் மெமரபுளாக இருக்கும். நூறு அடிச்சதுனால பேட்டை தூக்கி காட்டுற அந்த விஷயத்தை பற்றி நான் பேசல. யார் தெரியுதா? kkr அணியோட மென்டார் கௌதம் கம்பீர். அவர் களத்துக்கு வராப்படி இவரை கட்டி பிடிச்சி புடிய புடின்னு பிடிக்கிறா அப்படி. அந்த அளவுக்கு கௌதம் கம்பீர் எமோஷன் ஆகி நம்ம பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இங்கே ஆயிருந்தாருங்க, கோவப்பட்டு எமோட் ஆயிருப்பாரு. ஆனால் சந்தோஷத்தில் பெருசாக எமோட் ஆனது இங்கே நடந்துச்சு. வாடா ராசா, உன்னை நம்பி உள்ள உட்கார வச்சு ஓப்பனிங் அமைச்சதுக்கு சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டுன்னு ஆற தழுவி நரேன் ஆற தழுவி கம்பீர் தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருந்தார். ஆக்சுவலாக நரேன் இந்த மேட்ச்சில் வித் பேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ரன்ஸ், வித் பால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஓவர்ஸ் பவுல் பண்ணி முப்பது ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாரு. ஒரு கேட்ச் வேற பிடிச்சாரு. இந்த மேட்ச்ல kkr ஜெயிச்சிருந்தா இவர் தான் ஆட்டநாயகன். ஆனால் தோத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஜாஸ் பட்லருக்கு அந்த ஆட்டநாயகன் விருது போச்சு. ப்ரோ, இவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு பிளேயரு வெஸ்ட் இண்டீஸ்க்கு விளையாடலாமே இந்த வேர்ல்ட் கப்பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்கும். பட் அதுக்கு நரேன் ஒத்துக்கணுமே. தலைவன் ஆல்ரெடி மூட்டையை கட்டு போயிட்டாப்புல, அந்த விஷயம் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீமோட இப்போதைய கேப்டன் இருக்கார்ல, இந்த ரோமன் பவல், ஆக்சுவலாக அவர் இப்போ ஆர்ஆர் டீமுக்காக தான் விளையாடிட்டு இருக்காரு. நேற்றுக்கு மேட்ச்சில் சுனில் நரேனோட ஆப்போசிட் டீம் ஆர்ஆர், அந்த டீமில் விளையாடிட்டு இருக்காரு. அவர் இப்போ பேசியிருக்காருங்க. என்ன தெரியுமா சொல்றாரு? ஆக்சுவலாக வர்ற T twenty world cup West Indies அணிக்கு நான் தான் கேப்டனு. நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாசமா நரேனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்க வேர்ல்ட் கப்பில் விளையாடுங்க விளையாடுங்க வெஸ்ட் இண்டீஸ்க்காகன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ஒரு காது கொடுத்து கேட்கவே மாட்டாரு அப்படின்னு பொது வெளியில போட்டு உடச்சிருக்காரு. நரேனுக்கு அப்படி என்ன கடுப்போ தெரியல. ஏன்னா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி பல பேருமே திரும்ப வந்துலாம் விளையாடி இருக்காங்க. பட் நரேன் அந்த ஸ்டேஜை கடந்துட்டாரா, இல்லை நான் எதுக்காக வெஸ்ட் இண்டீஸ் போர்டுக்காக விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல மக்களே. புள்ளி பட்டியலில் முதலிடம் ஆதிக்கத்தோடு ராஜஸ்தான் ராயல்ஸ் பன்னெண்டு பாயிண்ட்ஸுங்க, வேற லெவலில் ஸ்கோர் பண்ணி வச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல kkr எட்டு பாயிண்ட்ஸு. ஆக்சுவலாக சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் இந்த மேட்ச் ஆரம்பிக்கணும்னு ஒன்று வேண்டியிருப்பீங்க, kkr ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சிஎஸ்கே விளையாடுனது ஆறு மேட்ச், kkr அஞ்சு தான் விளையாடி இருந்தாங்க. சிஎஸ்கே ஆறுலேயே எட்டு பாயிண்ட் வந்திருந்தது, கேகேஆருக்கு அஞ்சுலேயே எட்டு பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ நேற்றைய போட்டியில் அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கேவும் kkr ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குல்ல. நேற்று அந்த பிரார்த்தனை பழிச்சிச்சு போல இருக்கு. ரெண்டு டீமும் ஒரே பாயிண்ட்ஸ் தான். அண்ட் கவலைக்குரிய பத்தாவது இடத்துல தொடர்ந்து இருக்கிறது நம்ம ஆர்சிபி. சமீபத்தில் நம்ம மும்பையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, ராகுல் டிராவிட், அஜித் அகக்கர் மூணு பேருமே ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நெருங்குதுல, இதை சார்ந்த இந்தியன் ஸ்குவாட் இருக்கு பாருங்க, இதில் யார் யார் பேரில் இடம் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆலோசனை தான் போயிட்டு இருந்திருக்கு. அப்போது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்கான இந்திய அணி சார்ந்த முதற்கட்ட திட்டங்களும் வகுத்திருக்காங்க. இது சார்ந்துதான் இப்போ சில தகவல்கள் வெளியாக இருக்கு. நான்கு மிக முக்கியமான தகவல்கள். அதில் முதல் தகவல், ரியான் பராக் இருக்கார்ல, அவருக்கு இந்தியன் ஸ்குவாடில் இடம் கிடைக்க வாய்ப்புகள் பெருசாக இருக்கு. ஏன்னா இந்த ஐபிஎல் எடிஷனில் சூப்பராக ஆடிட்டு இருக்கா அப்படி. ஸோ வேர்ல்ட் கப் ஸ்குவாட் ஒரு பேர் இருக்கலாம்னு பேச்சு அடிபடுது. ரெண்டாவது தகவல், ஹர்திக் பாண்டியா இருக்கார்ல, இந்த ஐபிஎல் போட்டிகளில் தொடர்ந்து ஒரு பவுலிங்கில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஒரு ஃபிட்டஸ்ட் ஃபைனஸ்ட் ஆல்ரவுண்டராக அவர் வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி ரெடி ஆகணுன்றதுனால அவர் சார்ந்த இந்த விஷயமா பேசப்பட்டிருக்கு. மூணாவது விஷயம், இந்த ஓப்பனருக்கான ஒரு பேக்கப்பா நம்ம கில்லோட பேரை அடிபட்டுட்டு இருக்குங்க. அவருக்கு ஸ்குவாட்ல இருக்க போது கன்ஃபார்ம் தான், ஆனால் எந்த பொசிஷன் இருக்குல்ல அது ஓப்பனிங் பேட்டருக்கான பேக்கப்னு சொல்றாங்க. இதில் நாலாவது விஷயம் தான் ஹைலைட்டு. விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இந்தியன் டீமுக்கு ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நினச்சி பார்க்க முடியுதா? ரோஹித் சர்மா பொழந்து கட்டுவார், விராட் கோலி எப்பப்போ பொழக்கணுமோ அப்போ பொழப்பார். இந்த ரெண்டு பேரையும் ஓப்பன் பண்ண வைக்கிறது சார்ந்தும் அந்த மீட்டில் பேசியிருக்காங்களாம். ஸோ இந்த தகவல்கள் தான் இப்போ கிரிக்கெட் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு கிரேஸான ஃபயராக பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த நேரத்தில் நம்ம ரோஹித் சர்மா பேட்டில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ரெடி பண்ணி அடுத்த போட்டிகள் சார்ந்த ஆயத்தம் அவரை பண்ணியிருக்குல்ல, இது தொடர்பான வீடியோ ஒன்று வெளியாகி அது சாக்கபோடு போட்டுக்கிட்டு இருக்கு வைரலாக. அன்பார்ந்த சிஎஸ்கே ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இப்போ ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கேன், பார்த்துருப்பீங்க நம்புறேன். நம்ம சுரேஷ் ரெய்னா சின்ன தலை, அருகில் பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி. தோனியால் சரியாக நடக்க முடியல, ஓகேவா? போன மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க எந்த அளவு மனுஷன் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருன்னு. அவரை ரெய்னா தான் கைத்தாங்களா கூட்டிகிட்டு போகிறாருங்க. இந்த ஃபுட்டேஜ் தான் இப்போ இணையம் முழுக்க வைரலாக போயிட்டுருக்கு. தோனியோட ஃபேன்ஸ்லாம் இப்படி பார்க்க முடியல, அவரை கஷ்டப்படுறாரு, ஃபேன்ஸ்க்காக தான் இந்த டோர்னமெண்ட் ஆடிட்டு இருக்காரு, எங்களுக்கு புரியுது. ஆனால் இதை காரணமாக வச்சு அடுத்த சில மேட்சஸ்லாம் விளையாடாமல் போயிட போறாரு, ஏன்னா அவருக்காக தான் ஐபிஎல் போட்டிகளே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சில பேர் சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவ்வளோ வெறித்தனமான தோனி ஃபேன்ஸ்லாம். அப்பேற்பட்ட சூழலில் இந்த வீடியோ இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ பார்க்குறப்ப பா இன்னும் தலை சின்ன தலை ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நட்போடு இருக்காங்கன்னு ஒரு சந்தோஷம். இன்னொரு பக்கம் தோனி படுற அவஸ்தை இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எதிர்பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சிஎஸ்கே மேட்ச்சில் ஒரு மேட்சை தோனி ஸ்கிப் பண்ணாலும் அந்த மேட்சை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.